பா, நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
எங்கடா எங்க கிளம்பிட்ட டிஃபன் கூட சாப்பிடாம?
இல்லைப்பா, என் ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்க்க போகணும்ப்பா.
ஃப்ரெண்டா ஃப்ரெண்டியா? ஸ்ருதி தானே?
அச்சுச்சோ, அதெல்லாம் இல்லைப்பா, என் ஃப்ரெண்டு சிவராமனை பார்க்க போகிறேன்ப்பா.
சரிடா, நான் நம்புறேன். டேய், உங்க அம்மா உனக்காக ஸ்பெஷல் டிஃபன்லாம் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிருக்கா.
என்னப்பா அது, எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லைப்பா, நான் கிளம்புறேன்.
இப்பதான்டா இப்படியெல்லாம் சொல்லுவ. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படியெல்லாம் எஸ்கேப் ஆகவே முடியாது. அவ கொமட்டிலே குத்தி உன்னை சாப்பிட வைப்ப.
என்னப்பா இப்படி பயமுறுத்துறீங்க?
இப்பவே பொண்டாட்டிக்கு பயந்து நடுக்க ஆரம்பிச்சிட்டியே. நான் சும்மா சொன்னேன்டா. இந்த பாரு, அம்மா வந்த உடனே சொல்லிட்டு கிளம்பு. நீ ஆச்சு அவளாச்சு.
அப்பா, எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லைப்பா, நான் அம்மா கோயிலில் பார்த்து சொல்லிக்கிறேன். பாய்.
சரி.
வணக்கம்.
வாங்க அங்கிள்.
அடேடே, வாங்க வாங்க,
வாங்க
நல்லா இருக்கீங்களா
உட்காருங்க
ஆண்டி.
தம்பி?
நல்லா இருக்கேன் அங்கிள்.
உட்காருங்கம்மா.
வணக்கங்க. எங்க சம்பந்திமா கிச்சன்ல பிஸியா இருக்காங்களா?
இல்ல, பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு, அங்க போயிருக்கா.
என்ன தம்பி நின்றுட்டு இருக்கிறீங்க? உட்காருங்க.
பரவாயில்ல அங்கிள்,
அவன் அவன் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு அர்ஜென்ட்டா கிளம்பிக்கிட்டு இருந்தான். டேய் உட்காருடா போலாம்.
இருக்கட்டும்பா.
என்ன காபி சாப்பிட்றீங்களா? நான் சுமாரா போடுவேன்.
அதுக்காகலாம் ஒன்றும் இல்லை.
வாங்க வாங்க.
வாங்க. வணக்கம்.
உட்காருங்க உட்காருங்க. எப்போ வந்தீங்க?
இப்பதான்
ஏங்க வரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணிட்டு வர வேண்டியதானே? இப்படி திடுதுப்புன்னு வந்தா என்ன அர்த்தம்? என்ன சார் ஒன்றும் சொல்லாம இருந்தா எப்படி?
அது வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு தோணவே இல்லை. சாரி.
என்னடா இந்த ஆள் இப்படி கட்டன் ரைட்டா பேசுறானேன்னு என்னை பத்தி நீங்க தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல. ஒரு இடத்துக்கு வரத்துக்கு முன்னாடி தகவல் தெரிவிக்கணுங்கிறது ஒரு முறை. இனிமையாவது அதை ஃபாலோ பண்ணுங்க, சரியா?
ஆ சரி.
அப்புறம் இப்படி திடுதுப்புன்னு கிளம்பி வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
நிச்சயதார்த்த தேதியை நாங்கள் குறிச்சிட்டோம். அதை சொல்லிட்டு போகலான்னு தான் இங்கே வந்தோம்.
என்ன தேதி சொல்லுங்க.
இந்த மாதம் 12, 18, 25 நல்ல முகூர்த்த நாளாக இருக்குது. இதில் 18ஆம் தேதி எல்லா வகையிலையும் வசதியான நாளாக இருக்குது. அன்னைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சம் இருங்க மாப்பிள்ள. இதை பாருங்க மிஸ்டர் ராஜ்மோகன், நிச்சயதார்த்த தேதியை நீங்களே முடிவு பண்ணா எப்படி? எங்ககிட்டயும் கலந்து பேச வேண்டாமா?
அதுக்கு தான் இப்ப வந்திருக்கோம்.
நல்லா சமாளிக்கிறீங்க. ஆமா, என்ன தேதி சொன்னீங்க?
12, 18, 25.
டேய் விக்கி, அந்த பஞ்சாங்கத்தை எடுத்துட்டு வா.
ம், சரிங்க மாமா.
நல்ல காரியம் பாருங்க, நிதானமா அலசி ஆராய்ஞ்சு தான் முடிவு பண்ணணும். அவசரப்பட்டு ஒரு தேதியை முடிவு பண்ணிட்டு பின்னால் அவசரப்படக்கூடாது இல்லை.
இந்தாங்க மாமா.
2, 4, 6, 8, 10. ரொம்ப சந்தோஷம். நீங்க சொன்ன மாதிரி 18ஆம் தேதி ரொம்ப விசேஷமா இருக்கு. அன்னைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம்.
எங்கள் வீட்டில் நடக்கிற முதல் விசேஷம் இது. அதனால ரொம்ப நல்லா கிராண்டாக பண்ணணும்னு ஆசைப்படுறோம். ஒரு பெரிய மண்டபமாக புக் பண்ணி.
கொஞ்ச நேரம் மிஸ்டர் ராஜ்மோகன், எதுக்கு மண்டபம் அது இதுன்னு வீண் செலவு? நம்ம வீட்டு விசேஷத்தை நம்ம வீட்டில் நடத்துறது தான் நல்லது. அதை விட்டுட்டு எதுக்கு மண்டபம் எல்லாம்? அது நம்ம வீட்டை விட புனிதமானதா?
இல்லை சார், நான் அதுக்கு சொல்லலை. அது
இந்த பாருங்க மிஸ்டர் ராஜ்மோகன், எங்க பக்கம் அதிகமாக ஆட்களை கூப்பிட போறது இல்லை. எங்களுக்கு நெருங்கின பந்துக்களே ஒரு 4-5 பேர் தான். மற்றவங்களாம் கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணா போச்சு. என்ன மாப்பிள்ள நான் சொல்றது?
நீங்க சொன்னா சரிதான்.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிடுங்க, சரியா?
ஆ சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி வீட்டிலேயே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம்.
நல்லது.
அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரி. நீங்க வந்த நேரத்தில் சவுந்தரவல்லி வேற வீட்டில் இல்லை, அதுதானே முன்னாலேயே சொன்னேன் ஃபோன் பண்ணிட்டு வரணும்னு. இனிமே அந்த மாதிரியே பண்ணுங்க.
ஆ சரிங்க.
அதனால என்னங்க, சம்பந்திமா பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு தானே போயிருக்காங்க. நாங்க அங்கேயே போய் அவங்கள பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிடுறோம்.
நல்லது, அப்படியே செய்யுங்க.
வரேங்க.
ஆ வாங்க.
வரேன் வரேன் தம்பி.
வாங்க அங்கிள்.
வரேன்.
வாங்க ஆண்டி. பா, நானும் கிளம்புறேன்ப்பா.
சரிடா.
வரேன் மாமா.
ஆ கிளம்பு மாப்பிள்ள, உக்காருங்க.
அங்கிள்.
வாப்பா.
சாரி அங்கிள், மாமா இப்படி கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறாரேன்னு மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க. அவர் சுபாவமே அப்படிதான் அங்கிள். எல்லாத்துக்கும் 100% பர்ஃபெக்ஷன் பார்ப்பாரு. பட் அவர் ரொம்ப நல்லவர் அங்கிள்.
புரியுது தம்பி, அவரை நாங்கள் தப்பாக எடுத்துக்கல.
சரி அங்கிள்,
அவர் மனசு கோணாதபடி நடந்துக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். ஆ வரட்டுமா?
thanks uncle.
ம் பாய். ஆ வாமா.
மீனாட்சி, மீனாட்சி எங்க போயிட்டா? மீனாட்சி இன்னும் ஆளையே காணோம், எங்க போயிருப்பா? மீனாட்சி, பாலு, மீனாட்சி இங்க வந்தாளா?
ஆ இல்லையம்மா, ஹாலில் தானே இருந்தா.
ஹால்ல இல்லையே, நான் சமையல் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
ஹால்ல வந்து பார்த்தா அங்க காணுமே, எங்க போயிருப்பா?
காணுமா? இருங்க நான் வரேன்.
வா, சீக்கிரம் வா.
எந்த பக்கம் போயிருப்பா?
தெரியலையே,
இப்படி போய் பார்க்கலாம்.
வா வா.
உன் கூட தானே என் செல்வி விளையாண்டுட்டு இருந்தா. அவ எங்க?
தெரியாது.
எங்க அவ?
தெரியாது.
சரி நீ வா, நீ வா, வா நம்ம போலாம், வா விளையாடலாம், வா வா சொல்றல வா.
இந்தாங்கம்மா, கொஞ்சம் தள்ளுங்கம்மா. எங்கெல்லாம் உன்னை தேடுறது? இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கியா நீயே? வா.
மீனாட்சி, மீனாட்சி, என்ன இது? யார்கிட்டயும் சொல்லாம இங்க வந்து நின்னுகிட்டு இருக்க?
மீனாட்சி, உன்னதான் தனியா வெளியே எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல, ஏன் வெளில வந்த?
என் செல்வி அவளோட தான் விளையாண்டுட்டு இருந்தா.
சரி பாலு, தெருவுல நின்னு பேச வேண்டாம், இவளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வா.
அவ வந்து குழந்தைய கூட்டிட்டு போயிட்டா.
அது அவங்க குழந்தைம்மா, அதான் தூக்கிட்டு போறாங்க.
நீ என் குழந்தை எங்கன்னு சொல்லு, நான் தூக்கிட்டு வரேன்.
வீட்டுல இருக்குமா? வீட்டுக்கு வா.
நீ பொய் சொல்ற.
பொய் இல்லம்மா, நிஜமா தான் சொல்றேன். வீட்டுல இருக்காவா, போலாம்.
ஆமா, வீட்டுலதான் இருக்கா, வா.
ஆ ஆ
என் குழந்தைங்க
இரு வரேன். இந்த மீனாட்சி உன் குழந்தை.
ஐ, என் செல்வி, என் செல்வி எங்கடா போன நீ? ஐ, என் செல்வி எங்க போன நீ?
உன் வேதனை யாருக்கும் வரக்கூடாதுப்பா. ஒண்ணும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும்.
இப்படி சரியாயிடும் சரியாயிடும் தான் இத்தனை வருஷம் ஓடி போச்சுமா. ஆனா இது வரைக்கும் சரியால.
டாக்டர் என்னதான் சொல்றாரு?
அவர் என்ன சொல்வாரு? எல்லாம் குணமாயிடும் தான் சொல்றாரு.
உன்னை எங்கெல்லாம் தேடுறது? அடிக்கடி போய் எங்கேயாலும் ஒளிஞ்சிட்டே இருக்க. அம்மா விட்டுட்டு போயிட்டு போயிட்டு வர நீ இங்கேயே இருக்கணும் அம்மாவோட, சரியா? என் சமத்து குட்டி தானே நீ?
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. எனக்கு என்னவோ காணாம போன உன் குழந்தை கிடைச்சாதான் இவளுக்கு குணமாகணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லம்மா இல்ல, காணாம போன குழந்தை கிடைச்சா கூட இவளுக்கு குணமாகாதம்மா. மருந்துல குணமானாதான் உண்டு.
என்ன சொல்ற நீ?
ஆமாம்மா, குழந்தை காணாம போன போது அதுக்கு 3 வயசு. அந்த 3 வயசு குழந்தையோட உருவம் தான் இவ மனசுல பதிஞ்சிருக்கு.
என் சமத்து குட்டி, என் செல்ல குட்டி, என் பட்டு குட்டி, சரியா?
இப்போ 23 வருஷம் ஆச்சு. காணாம போன என் பொண்ணு இப்ப பெரிய பொண்ணா வளர்ந்துருப்பாளே. ஆனா இவ தான் தொலைச்ச பொண்ணு அப்படியே தான் இருப்பான்னு நினைச்சிட்டு இருக்கா. இவ புத்தி அதையே தான் நிஜம் நம்பிட்டு இருக்கு. இப்போ அவளுக்கு குணமாகணும்னா காணாம போன அந்த 3 வயசு குழந்தை அவளுக்கு கிடைக்கணும்.
செல்வி, நீ எங்க போன?
முருகா, இவங்களை சோதிச்சது போதும். இதுக்கு மேல இவங்களால தாங்க முடியாது. சீக்கிரமா இவளை குணப்படுத்தி பிரிஞ்சு போன இவ குழந்தைய இவகிட்ட கொண்டு வந்து சேர்த்திருப்பா.
ஐயோ பஞ்சர். ஷூ. ஓகேவா?
என்ன ஸ்ரீ, ஏதாச்சும் வேண்டுதலா? வண்டியை தள்ளிக்கிட்டு போறீங்க?
ஆமா, பழனிக்கு இப்படியே பாத யாத்திரை போறதா வேண்டுதல். ஏன் பிரேம் நீங்க வேற, வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா? பக்கத்துல தெரிஞ்ச ஷாப் இருக்கு, வாங்க போலாம்.
இப்படியே தள்ளிக்கிட்டு வர தொண்டை தண்ணியே வத்தி போச்சு.
ஹே ரவி வண்டி பேக் வீல் பஞ்சர் ஆயிடுச்சுடா, அதை கழட்டி ஓட்டு.
அண்ணா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும், பரவாயில்லையா அண்ணா?
சரி பரவாயில்ல ஓட்டு.
சரிங்க அண்ணா.
கோவிலுக்கு போலான்னு கிளம்புனேன் பிரேம்.
அப்படியா? எந்த கோயிலுக்கு போலான்னு இருந்தீங்க?
இதோ பக்கத்துல இருக்கிற பொன்னியம்மன் கோவிலுக்கு.
பஞ்சர் ஓட்ட தான் ஆஃப் அன் ஹவர் ஆகும்னு சொல்றானே, வாங்க என் பைக்கில் போயிட்டு வந்துடலாம். என்ன ஸ்ரீ?
இல்ல, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்?
அதெல்லாம் ஒன்றும் சிரமம் இல்லை, நீங்கள் வாங்க போகலாம். ஏ ரவி, நீ வண்டி பஞ்சர் போட்டு போய், நாங்கள் பக்கத்தில் போயிட்டு வந்துடுறோம்.
சரிங்க அண்ணா.
உட்காருங்க. நல்லா பிடிச்சிங்க ஸ்ரீ.
வர்ற 18ஆம் தேதி என் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் அவசியம் வந்துடணும்.
கண்டிப்பா வந்துடுறோம்.
அப்ப நான் வரேன்.
வாங்க.
அப்ப நாங்க கிளம்புறோம், மறக்காம வந்துருங்க.
இதுக்காக நீங்க மெனக்கிட்டு இவ்வளவு தூரம் வரணுமா என்ன? போன்ல சொல்லியிருந்தாலே போதுமே. நிச்சயம் வீட்டுல தானே? கண்டிப்பா வந்துடுறோம்.
அப்பா கிட்டையும் அவசியம் சொல்லிருங்க.
கண்டிப்பா
எல்லாரும் கண்டிப்பா வரணும்.
கண்டிப்பா வந்துடுறோம்.
வரேன் தம்பி.
அவசியம் வந்துருங்க.
வரேன்.
வாங்க.
ஆ மிஸ் சுரேஷ், அந்த எக்ஸ்போர்ட் மெட்டீரியல்ஸ்லாம் குவாலிட்டியாக இருக்குன்னு பார்த்து செக் பண்ணிடுங்க. ஆமாம், இன்றைக்கே டெலிவரி அனுப்பணும். Okay okay. Hello mister Rajmohan, Suresh, I will call you later.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
உட்காருங்க.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ம், அப்புறம் என்ன விஷயம்?
வர 18ஆம் தேதி என் பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட் வச்சுருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோடு வரணும்.
கண்டிப்பாக வரேன். எங்கே வச்சிருக்கீங்க?
என்னோட வீட்டில் தான்.
ஓ, குடும்பத்தோட நிச்சயமாக நான் வரேன்.
ரொம்ப thanks sir. அப்போ நான் கிளம்புறேன்.
ஓகே.
வரேன்.